ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வெஜிடபிள் kurma recipe தாங்க பார்க்க போகிறோம். இது என்னோட ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேங்க. பட் ஹோட்டலில் சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பரோட்டா, கீ ரைஸ், தேங்காய் பால் சாதம் அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த குருமாக்கு வெஜிடபிள்னு பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ், க்ரீன் பீஸ் இது மட்டும் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி, வெங்காயம் அஸ் யூஷுவல். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து பட்டை, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கல்பாசி இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதோட வாசனை நல்லா வந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக செவந்து வரணும் அப்படின்னு இல்லைங்க, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதோட புளிப்புக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. ஸோ தக்காளியுமே ஈஸியாக குழஞ்சி வெந்துடும். அதே சமயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே அது கூடவே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா குழைவாக வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள் எல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிளுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அடுத்து நம்ம தேங்காய் அரைச்சி சேர்க்க போகிறோம். அது வரைக்கும் கொஞ்சமாக தண்ணியில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கேங்க. மேக்ஸிமம் எல்லோரும் வந்து மல்லிப்பொடியெல்லாம் சேர்க்க மாட்டாங்க வெள்ளை குருமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து மல்லிப்பொடி சேர்ப்பேங்க. அது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இது கூட ஒரு தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேங்காய், சோம்பு, கேஷ்யூ நட் சேர்க்க போகிறோம். உங்ககிட்ட கேஷ்யூ நட்டுக்கு அளவு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தாராளமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. கேஷ்யூ நட் சேர்க்கும் போது என்ன டேஸ்ட் வருமோ அதே மாதிரி டேஸ்ட்டு தான் வரும். ஸோ காரத்துக்கு இதில் நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய், கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெஜிடபிள் வந்துட்டு இருக்கு இல்லைங்களா, இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அந்த மிக்ஸி ஜாரெல்லாம் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த மல்லிப்பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு vegitable salana மாதிரி இருக்குங்க. குருமா அப்படிங்கிற சொல்கிறத விட சால்னா மாதிரி இருக்கும். தேங்காய்லாம் சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி மூடி போட்டு கொதிக்க விட்டால் போதுங்க. சூப்பரான கிரேவி ரெடி ஆகிரும். ஃபைனலாக இதுக்கு மேலே கொஞ்சமாக கரம் மசாலா, பொடியாக கட் பண்ண மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா குருமா சூப்பராக இருக்குங்க. பரோட்டாவுக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.